ஓம் நம சிவாய. பார்வதியின் வார்த்தைகளை கேட்டதும் மேனை மிகவும் கோபத்துடன், அடி பெண்ணே, உன்னை பெற்றவளான என் வார்த்தையை எதிர்த்து பேசும் அளவுக்கு நீ வல்லவளாகிவிட்டாயோ? இரு, உனக்கு விஷமூட்டுகிறேன், அல்லது உன்னை தூக்கி கிணற்றில் போடுகிறேன், அல்லது உன்னை கத்தியால் வெட்டி விடுகிறேன், இல்லையென்றால் நானாவது என் உயிரை மாய்த்து கொண்டு விடுகிறேன் என்று பிரலாபித்து பலவிதமாக தனக்குத்தானே யோசித்து தனக்குத்தானே பேசிக்கொள்ளலானாள். ஆ, என் மகளுக்கு மணமகனாக வந்த அந்த சிவனை பற்றி விசாரித்தால் அவனுக்கு தாய் தந்தை, உறவினர், உடன் பிறந்தோர், தாயாதியர், நல்ல நடத்தை, சாதுரியம், நல்ல வீடு, நல்ல ஆடை, நல்ல அலங்காரம், யோக்கியமான நண்பர்கள், நல்ல வாகனம், வாலிப வயது, செல்வம், வித்தை முதலியவற்றில் ஏதாவது இருக்கிறதா? அவனிடம் எதை கண்டு என் மகள் மையல் கொண்டாள்? என் மகளை அருகதையற்ற அந்த சிவனுக்கு எப்படி கொடுப்பது? என்ன செய்வேன் என்று புலம்பல் ஆனாள். அப்போது மகாவிஷ்ணு அலங்கார புன் முறுவலோடு அங்கு வந்து அவளை பார்த்து, மேனா, பிதுரர்களுக்கு மாயை புத்திரி நீ, பிரம்ம வம்சத்தில் பிறந்தவள் நீ, நீயே மகாபாக்கியவதி, நீயே புண்ணியவதி. ஹிமவானின் மனைவியான உன் பாக்கியத்தை தான் என்னவென்று சொல்வேன்? தர்மத்திற்கே ஆதாரபூதமான நீ தர்மத்தை ஏன் கைவிட வேண்டும்? நானும் பிரம்மனும் மற்ற தேவர்களும் முனிவர்களும் பயனற்ற காரியத்தையா உன்னிடம் சொல்வோம்? நாங்கள் சொல்வது சுபமல்லாது இருக்குமா? அதை சுபமல்லவென்று நீயும் நினைக்கலாமா? உன் மகளுக்கு மணானல் மணாளனாக வந்திருக்கும் சிவபெருமானை நீ உண்மையில் அறிய மாட்டாய். அவர் நிர்குணரும் சகுணருமாக இருக்கிறார். அவரால்தான் சகல ஜகத்துக்கும் மூல காரணமான பிரகிருதி நிர்மாணிக்கப்பட்டது. பிரகிருதியோடு விராட் புருஷன் படைக்கப்பட்டான். பிறகு பிரம்மா, நான், ருத்ரன் ஆகிய மூவரும் முக்குண வசந்தராக படைக்கப்பட்டோம். பிறகுதான் வேதங்கள், தேவர்கள் காணப்படும் தேவர்கள் காணப்படும் தாவர ஜங்கமங்களாகிய சகல ஜகத்தும் படைக்கப்பட்டன. ஆகையால் அந்த முழு முதற் கடவுளாகிய முக்கண் பெருமான் குணரூபங்களை யாரே அறிய முடியும்? நானும் பிரம்மனும் ஆயிரம் ஆண்டுகள் சொல்வதானாம் சொல்வதானாலும் அந்த சிவனாரின் பெருமையை சொல்லி முடியாது.
சத்திய சொரூபனும் ஞான ரூபியும் வியாபியனும் வியாபகனும் மூப்பு மரணமற்றவனும் பிரபுவும் உபாசிப்பவர்களுக்கு அருகிலேயே இருப்பவனும் பிரம்மன், ருத்ரன், தேவர், சூரியன், சந்திரன், கிரகங்கள், மலைகள், நதிகள், குபேரன், நான் ஆகிய யாவும் யாவரும் அந்த சிவபிரானின் சிருஷ்டியே. ஒரு சிறு விதையிலிருந்து ஒரு பெரிய மரம் தோன்றி கிளைகள், கொம்புகள், இலைகள் முதலியன உண்டாவது போல் ஆதி பரம்பொருளான அந்த சிவபெருமானிடமிருந்தே சகல பிரபஞ்சங்களும் தோன்றின. ஜகத்தின் ஆரம்பத்திலும் முடிவிலும் சிவபெருமானே இருப்பவர். சிவமே ஜகத், ஜகமே சிவம். நானும் சிவம், நீயும் சிவம். சிவத்தை விட இரண்டாவது பொருள் கிடையாது. அவ்வாறு இரண்டாவது பொருள் ஒன்று இருக்கும் என்று நினைப்பது அஞ்ஞானமே ஆகும். காரியமான ஜகத்தில் காரணமான சிவபெருமானே வியாபித்திருக்கிறார். ஆகையால் காரியம் ஜகம் என்றும் காரணம் சிவம் என்றும் அறிந்து கொள்ள அறியாமையால் காரண காரியங்களெல்லாம் பேதமாக காணப்படுமே தவிர ஞானியருக்கு பேதமில்லை. சகல ஜகத்தும் சிவமயமே ஆகும் என்று உய்த்துரைத்தார். ஓம் நம சிவாய.